ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதே சமயத்தில் முருங்கைக்கீரை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடிக்கு தான் நான் எரு கொடுக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து ரொம்ப தளிரே வரல, லைட்டாக தளிர் வந்தது, அது கூட சரியில்லை. அதனால திருப்பி நான் வந்து சாயிலுக்குள்ளே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எரு போடலான்னு சொல்லிட்டு இந்த வந்த தளிரை நான் எடுத்துடுறேன். ஏன்னா சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடணும். பிளாக்காக இருந்ததுன்னா சரியில்லைன்னா நம்ம அந்த புது தளிராக இருந்தாலும் எடுத்துடணும். எப்போவுமே சாயில் நல்லா லூஸாக தான் இருக்கு பாருங்கள். டீ தூளெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம நல்லா அப்பப்போ வந்து ஏர் போகிறதுக்காக நம்ம அப்பப்போ இது போல் கிளறி விடணும். இப்போ பாருங்கள், இது வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை கூட நீங்கள் வந்து சமையலுக்கு வாங்கினீங்கன்னா தண்டெல்லாம் நீங்கள் கம்போஸ்டில் போட்டு, பெரிய பெரிய தண்டு இருக்கும், கனமான தண்டெல்லாம், அதெல்லாம் நீங்கள் வந்து கம்போஸ்டில் போட்டு இந்த இலை சின்ன சின்ன மெலிஸ் மெலிசாக இருக்கும், அந்த குச்சியெல்லாம் சேர்த்துட்டு பிளான்ட்டுக்கு வைக்கலாம் சாயிலுக்குள்ளே. இந்த மாதிரி முருங்கைக்கீரை யூஸ் பண்ணும்போது கூட நல்லா தளிர் வரும். அதுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து ஆரஞ்சு கலரு சின்ன தொட்டியில் ஆரஞ்சு கலருக்கு நான் இது போல் வச்சு தேன் கலந்த தண்ணி ஊற்றினேன். ரைஸ் வாட்டரில் கலந்து சூப்பராக தளிர் வந்தது. பெரிய பூவே பூத்துது அதுலலாம். ஏற்கனவே அந்த பிளான்ட்டெல்லாம் காமிச்சிருக்கேன் வீடியோவில். இங்கே வந்து அங்கங்கே பிளான்ட்டு வைக்கிறதுனால ஒரே இடத்துல இல்லாமல் நமக்கு காட்ட முடியல. இப்போ இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சாயிலுக்குள்ளே போட்டுட்டு பாருங்க, இது போல் வந்து வாழைப்பழம் தண்ணியில் ஊற வைக்கணும். இதுலேயே நீங்கள் தேன் கலந்து சப்போஸ் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஊற்றலாம். ரெண்டு கிளாஸ் பிளெயின் வாட்டரில் ரெண்டு வாழைப்பழம் தோல் ஊற வைக்கணும். ஒரு ஸ்பூன் தேன் விடணும். கூடவே வந்து நீங்கள் ரைஸ் வாட்டர் விடலாம், இல்லை ஏதாவது பருப்பு வகைகள்லாம் இருந்தால் ஊற வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே காரமணியெல்லாம் அப்பப்போ ஊற வச்சு செடி குத்துறேன், சூப்பராக வரும்னு சொல்லிட்டு ஏற்கனவே போட்டதுனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்பப்போ சேர்த்துக்கிறேன் பிளான்ட்டில். நீங்கள் ரைஸ் வாட்டர் கூட விடலாம், ரைஸ் வாட்ரு, மோர் அந்த மாதிரி. வாழைப்பழம் தூள் வந்து நீங்கள் ரொம்ப நாள் ஒரு டென் டேஸ் வரைக்கும் கூட ஊற வச்சு பிளான்ட்டுக்கு விடலாம். இப்போ வந்து இது ரெண்டு கிளாஸ் வாட்டரில் ஊற வச்சுக்கா, இன்னும் ரெண்டு கிளாஸ் வாட்ரு நம்ம சேர்த்துருக்கோம். அதாவது ரைஸ் வாட்டரும் இல்லை இந்த பருப்பு தண்ணி அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் காராமணி தண்ணி தான் ஊற்றிருக்கேன் இதில். அப்பப்போ பிளான்ட்டுக்கு மாற்றி மாற்றி கொடுக்கலாம் நம்ம.
தளிரே வரல, அதுக்காக நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறேன். தளிர் வராத ரோஜா செடிக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா தளிர் வரும். இந்த ஃபெர்டிலைசர் எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டினா நம்ம முருங்கீரெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் தான் கொடுக்கணும். வாழைப்பழம் தோல் இதெல்லாம் வந்து ten days once fifteen days once எல்லாம் கொடுத்துக்கிட்டே வரலாம். அது எதுவும் செய்யாது. முருங்கீரை மட்டும் ஒரே ஒரு பிடி அளவுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப சின்ன பாட் தான் இது, அதனால நான் கொஞ்சமாக தான் முருங்கைக்கீரை வச்சுருக்கிறேன். இது போல் சாயலுக்குள்ளே வச்சுட்டுங்க. இதே வாழைப்பழம் தோல் தேன் கலந்து வந்து நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணால் பிளான்ட்டுக்கு, ரோஸ் பிளான்ட்டுக்கு நிறைய தளிர் வரும். ஏற்கனவே நான் நிறைய செடியில் அந்த மாதிரி அடித்து நல்லா வருது. நீங்கள் வந்து இந்த காய் இந்த காய் இல்லை வாழைப்பழம் தூள் இந்த மாதிரி அப்பப்போ மாற்றி கொடுக்கணும். இந்த வாட்டி வாழைப்பழம் தூள் தண்ணியில் ஊற வச்சு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்க. அடுத்தது வெஜிடபிள் வேஸ்ட்டு கூட தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் அது கூட ஸ்ப்ரே பண்ணலாம் மேலுக்கு. ரோஸ் பிளான்ட்டுக்கு இலையெல்லாம் கூட பெருசாகும், நிறைய தளிர் வைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது இது சின்ன பாட்டில் தான் இருக்குது, நான் கொஞ்சம் கவனிக்கல. இந்த பிளான்ட்டு மாடியில் தான் வச்சுருக்கேன். சரி வருதா பார்க்கலான்னு சொல்லிட்டு போன வாட்டி டீ தூள் போட்டோம். இன்னும் வேறு எந்த எருவும் கொடுக்கல. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த பனானா பீல்ஸ் வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு கொடுக்குறோம். கூடவே நீங்கள் காராமணி இல்லை உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ஸ்பூனு தண்ணியில் கலந்துட்டு ஊற வச்சுட்டு த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு கூட அந்த தண்ணி கூட விடலாம். ரெண்டு கிளாஸு தண்ணினா ப்ளைன் வாட்டர்னா ரெண்டு கிளாஸு உளுத்தம்பருப்பு தண்ணி ஊற்றலாம் நீங்கள். அந்த மாதிரி இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.